வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இரண்டாவது சக்தி பீடமாக விளங்கக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்மனின் சிறப்புகளையும் இத்தலத்தையும் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். தலத்தின் சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தலம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதோடு செல்வ சேர்க்கைக்காக இந்த ஆலயத்தில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்வது பற்றியும் நம்ம இந்த பதிவில் சொல்ல இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் போன்றோர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் வழக்கமாக ஈரேழு உலகங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்ச அக்கிரமக்கார அரக்கர்களுள் பந்தகாசுரன் என்னும் அரக்கன் இந்த ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொல்லை கொடுத்து இவர்கள் மேற்கொள்ளும் கடுமையான தவங்களுக்கு இடையூறு செய்து இவர்களை ஓட ஓட விரட்டி அக்கிரமம் செய்து வர்றான். இவனை அடக்குவதற்காக முனிவர்களும் தேவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுறாங்க. சிவபெருமானோ பந்தகாசுரனை பற்றி நன்கு அறிந்தவர். ஏன்னா பந்தகாசூரன் பிரம்மாவிடம் நேரடியாக பல சிறப்பு வரங்களை கேட்டு பெற்றவன். தனக்கு மரணம் என்று ஒன்று நேர்ந்தால் பெண் வயிற்றில் பிறக்காத ஒன்பது வயது சிறுமியால் மட்டுமே நேர வேண்டும் அப்படின்ற வரத்தை கேட்டு பெற்றவன். பெண் குழந்தை என்றால் ஒரு பெண்ணின் கருவிலே உருவானால்தான் உண்டு. அப்படியே பிறந்தாலும் அந்த குழந்தையின் மூலம் தனக்கு என்ன மரணம் நேர்ந்துவிடப் போகிறது அப்படின்ற எண்ணத்தினால இந்த வரத்தை கேட்டு பெற்றவன் இந்த பந்தகாசூரன். அதனால் அவனை அழிக்கக்கூடிய சக்தி அன்னை பராசக்தி ஒருவரால் மட்டுமே முடியும் அப்படின்னு சிவபெருமானே தேவர்களையும் முனிவர்களையும் பார்வதியிடம் சென்று முறையிடச் சொல்கிறாரு. முனிவர்களும் தேவர்களும் நேரடியாக சென்று பார்வதி தேவியிடம் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை கூறி வருத்தப்பட்டு பந்தகாசுரனை அழித்து தங்களுக்கு விடுதலை கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறாங்க. முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் உதவி புரிவதாக வாக்களித்த அன்னையும் கைலாயத்தில் ஒரு பெரிய குகையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த பந்தகாசுரனை பைரவ ரூபிணியாக உக்கிரமாக உருவெடுத்த அன்னையோ பதினெட்டு கரங்களுடன் பதினெட்டு வகையான ஆயுதங்களை ஏந்தி பந்தகாசுரனை மார்பில் ஒரு காலையும் கழுத்தில் ஒரு காலையும் வைத்து அவன் தலையை துண்டாக்கி வீதியில் ஆக்ரோஷமாக நடந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் வீதியில் அலறி அடித்து பயந்து ஓடத் தொடங்குறாங்க.
தேவர்களின் பயத்தை போக்க அன்னையோ ஒன்பது வயது சிறுமியாக வடிவெடுத்து அவர்களின் முன்னால் சிரித்தவாறு நிற்கிறாங்க. இதனை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் பயம் விலகி அவ்வளவு பெரிய அரக்கனை இந்த சிறுமியா அழித்து ஒழித்தாள் அப்படின்னு நினைச்சு அன்னை யாருன்னு தெரியாமலேயே தேவர்களும் முனிவர்களும் அன்னை மீது பூமாரி தூவி வாழ்த்துறாங்க. அப்போ அன்னையோ பந்தகாசுரனை அழித்து ஒழித்தது நினைவு சின்னமாக ஆக்க வேண்டும் அப்படின்னு நினச்சவங்க ஒரு இடத்துல ஒரு நினைவு தூணை தோண்டுவதற்காக குழியை தோண்ட சொல்கிறாங்க. தேவர்களும் முனிவர்களும் ஒரு இடத்துல பள்ளம் தோண்டும் பொழுது அங்கு ஒரு மறைவிடத்தில் மல்லகாசூரன் என்ற மிகப்பெரிய கொடிய அரக்கன் மறைந்து இருந்து கடும் தவத்தை மேற்கொண்டு இருக்கான். இவனை கண்டு பயந்த தேவர்களும் முனிவர்களும் நேராக மகாவிஷ்ணுவிடம் போய் இந்த மல்லகாசூரனை அழித்து ஒழித்து எங்களுடைய துயரை போக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணுவும் மல்லகாசூரனோட போரிட மிக ஆக்ரோஷமாக புறப்பட்டு வராரு. மல்லகாசூரனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் கடுமையான போர் தொடங்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த கடுமையான போரில் மல்லகாசூரனின் உடம்பிலிருந்து வெளிப்பட்ட ஒவ்வொரு இரத்த துளிகளும் ஒவ்வொரு மல்லகாசூரனாக உருவெடுக்குது. அந்த மல்லகாசூரர்களையும் மகாவிஷ்ணு அழித்து ஒழிக்கும் பொழுது அவங்க உடம்பிலிருந்தும் வெளிப்படக்கூடிய ரத்தம் பல மல்லகாசூரர்களை உருவாக்குது. இப்படி பார்க்கும் பொழுது மல்லகாசூரன் பக்கம் ஒரு நூற்றுக்கணக்கான வீரர்கள் பெரும் படையாகவே நிற்கிறாங்க. இதனை கண்டு யோசித்த மகாவிஷ்ணுவோ சிவனிடம் உதவி கேட்கிறாரு. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவின் துணைக்கு போய் அங்கே இரண்டு பூதகணங்களை உருவாக்கி மகாவிஷ்ணு அழித்தொழிக்கும் மல்லகாசுரனின் உடம்பிலிருந்து வெளிப்படக்கூடிய இரத்தங்களை ஒரு துளி கூட பூமியில் விழாத வண்ணம் குடித்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதுபோலவே மகாவிஷ்ணு மல்லகாசுரர்களை அழிக்க அழிக்க ஒரு துளி ரத்தம் கூட பூமியில் விழாமல் இந்த பூதகணங்கள் எல்லாம் குடித்த பின்பு மல்லகாசுரனும் ஒரு வழியாக அழித்து ஒழிக்கப்படுறான். அதுக்கப்புறம் பந்தகாசுரனை அழித்த அந்த சிறுமி யார் அப்படின்னு குழம்பிக் கொண்டிருக்கும் தேவர்கள் மத்தியில் ஒரு அசிரீரி ஒலிக்குது. அது தேவியின் குரலாக காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு அட்சரங்களை இருபத்தி நான்கு தூண்களாகவும் நான்கு வேதங்களை நான்கு பக்க சுவர்களாகவும் அமைச்சு ஒரு கன்றோடு கூடிய பசுவையும் ஒரு சுமங்கலி பெண்ணையும் ஒரு கண்ணாடி அதுக்கப்புறம் ஒரு தீபத்தையும் ஏற்றி வைங்க, மறுநாள் காலையில் வந்து பாருங்க, நான் யாருன்னு தெரிவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி தேவர்களும் முனிவர்களும் மறுநாள் காலையில் வந்து பார்க்கும் பொழுது அம்மன் காமாட்சி அம்மனாக பத்மாசன கோலத்தில் அமர்ந்து காட்சி கொடுக்குறாங்க.
இதனைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அம்மனே நமக்கு ஒன்பது வயது சிறுமியாக வந்து நமக்கு அபயம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. இப்படி பார்வதி தாயார் காமாட்சி அம்மனாக இங்கே அமர்ந்து இந்த அற்புதங்களை செய்வதற்கான காரணம், அம்மையும் அப்பனும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அம்மை ஊடல் கொண்டு அப்பனின் கண்களை மூட அண்ட சராசரங்களும் இயக்கமின்றி ஒளியின்றி பூமி, சூரியன், நிலவு, காற்று என அனைத்துமே ஸ்தம்பித்து செயலிழந்து நின்ற காரணத்தினால அப்பன் அம்மையின் மீது கோபப்பட்டு சாபம் கொடுத்துடுறாரு. இந்த சாபம் நீங்க பூமியிலே வந்து தவமியற்றி சிவபெருமானால் ஆட்கொண்ட இந்த தலம்தான் இந்த அற்புதங்கள் எல்லாம் நிகழவும் காரணமாக அமைந்தது. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகளை பற்றியெல்லாம் பார்க்கலாம். காமாட்சி அம்மனோ அரக்கர்களை அழித்து ஒழித்ததுனால இங்கே ஆக்ரோஷ கோலத்தில் இருக்கிறாங்க. அதனால் வாழ்ந்து மறைந்த மனித தெய்வம் ஆதிசங்கரர் அம்மையின் ஆணையின்படி இங்கே ஸ்ரீ சக்கரம் அமைத்து அம்மையின் ஆக்ரோஷத்தை குறைக்கிறாரு. அதனால் இங்கே ஆதிசங்கரருக்கு தான் முதல் மரியாதை. அம்மனே வீதியுலா புறப்படும் பொழுது ஆதிசங்கரரின் உத்தரவு கேட்டுத்தான் புறப்படுவாங்களாம். அதுபோல் இந்த ஊர் பகுதியில் அமைந்திருக்கும் மற்ற ஆலய உற்சவர்கள் எல்லாம் ஊர்வலம் புறப்படும் பொழுது காமாட்சி அம்மனை வலம் வந்த பிறகு தான் ஊர்வலம் புறப்படுவாங்க. இந்த காஞ்சிபுரத்தில் நூறுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்குது. ஆனால் இந்த சிவாலயங்களில் அம்மனுக்காக தனி சன்னதிகள் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த ஊரிலும் பார்க்க முடியாத அம்மனுடைய பாத தரிசனத்தை இந்த ஆலயத்தில் நாம் பார்க்கலாம். ஏன்னா அம்மன் அமர்ந்தவாறு பத்மாசன கோலத்தில் அமர்ந்து காட்சி கொடுப்பாங்க. காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள மற்ற ஆலயங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தை அம்மனை பார்த்தவாறே இருக்கும். உதாரணத்திற்கு வரதராஜ பெருமாள் கோயில், அஷ்டபுஜ பெருமாள் கோயில், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், அழகேச பெருமாள் எல்லோருமே இந்த அம்மனை பார்த்தவாறு மேற்கு நோக்கி தான் இருப்பாங்க. இந்த காமாட்சி அம்மனுக்கு ஆலயம் அமைத்து பிரம்மோற்சவ விழாவின் பொழுது பிரம்மாவோ ஆனந்தத்தில் ஒரு தாமரை மலரை எடுத்து வானத்தை நோக்கி வீசுறாரு. அது கீழே வரும்பொழுது ஒரு ஆண்மகனாக வந்து இறங்குது. காமாட்சி அம்மனுக்கு சேவைகள் தடைபடாமல் நடக்கும் பொருட்டு ஆகாயத்திலிருந்து வந்த இந்த ஆகாசராசனையே இந்த பகுதியை ஆட்சி செய்யும் பொறுப்புள்ள ஒரு மன்னராக பொறுப்பேற்க வைக்கிறாரு பிரம்மா. ஆகாசராசனுக்கு பல வருஷங்களாக குழந்தைகளே இல்லை.
ஆகாசராசனின் கடுமையான வேண்டுதலின் பேரில் காமாட்சியம்மனும் தனது மகன் கணபதியையே ஆகாசராசனுக்கே மகனா பிறக்க வைக்கிறாங்க. இவருக்கு தொண்டிர மகாராஜா என்று அழைக்கப்பட்டு ஆகாசராசனுக்கு பிறகு காமாட்சியம்மனுக்கு பல்வேறு விதமான சேவைகளை திறம்பட செய்து வராரு. இவருக்கும் அம்மனுக்கு எதிரில் தனி சன்னதி உண்டு. இவர் எப்பொழுதும் காமாட்சியம்மனை நோக்கி தவம் செய்து கொண்டு இருப்பதனால அம்மனை பார்க்க வரும் பக்தர்கள் இவரை பார்க்கும்போது அமைதியாக கடந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா இவருடைய சாபத்துக்கு நாம் ஆளாகுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் கல்வப்பெருமாள் என்ற வைணவத்தலம் இந்த ஆலயத்திற்கு உள்ளே தான் இருக்கு. இந்த வைணவத்தலம் இங்கே வர என்ன காரணம்னா, மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் முக அழகு சிறந்ததா அக அழகு சிறந்ததா என்ற பேச்சுவார்த்தை தொடங்குது. அப்போது மகாலட்சுமியோ முக அழகே சிறந்தது அப்படின்னு வாதிடுறாங்க. ஆனால் மகாவிஷ்ணு அக அழகு தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் நடந்த கடுமையான பேச்சுவார்த்தையில் மகாவிஷ்ணு கோபப்பட்டு மகாலட்சுமிக்கு சாபம் கொடுத்து பூமிக்கு அனுப்பிடுறாரு. பூமிக்கு வந்த மகாலட்சுமியோ இந்த இடத்துல வந்து தவம் செய்து கொண்டிருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் காமாட்சியம்மனும் மகாலட்சுமியும் பேசி கொண்டிருக்காங்க. இவங்களுடைய பேச்சை கேட்பதற்காக மகாவிஷ்ணுவோ மறைந்திருந்து ரகசியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அதனால் இந்த பெருமாளுக்கு கல்வ பெருமாள் என்ற பெயர் நிலைத்தது. கிரகதோஷம் உள்ளவர்களும் இந்த காமாட்சியம்மன் ஆலயத்திற்கு வந்து காமாட்சியம்மனை வழிபட்டாலே அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அது எப்படின்னா, அம்மனின் காலடியில் இருக்கும் ஒன்பது படிக்கட்டுகளும் நவக்கிரகங்களாக அமைந்திருப்பது காஞ்சிபுரத்தின் தனி சிறப்பு. காமாட்சியம்மனின் அருகிலேயே ஒற்றை காலை மடக்கி தவம் செய்த கோலத்தில் அம்மன் இருக்கும் சிலையையும் நீங்கள் கண்டு களிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்மனின் அருகிலேயே பங்காரு காமாட்சி அம்மன், சரஸ்வதி தாயார், அன்னபூரணி அம்மன் எல்லோருமே காமாட்சி அம்மன் அருகிலேயே இருப்பாங்க. காமாட்சி அம்மனை வணங்கும் பொழுது இவங்களையும் சேர்த்து கண்டிப்பாக கண்டுகளிக்கணும். இது நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான நல்ல முன்னேற்றங்களுக்கு ஒரு நல்ல வழியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆதிசங்கரருக்கும் துர்வாச முனிவருக்கும் தனி சன்னதிகள் உண்டு. கண்டிப்பாக இவங்களையும் நம்ம வணங்கி வரணும். இப்போது நம்மளுடைய அன்றாட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த காமாட்சி அம்மன் ஆலயத்தில் பௌர்ணமி தோறும் நடைபெறும் நவவர்ண பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையுள்ள ஆன்றோர்கள் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை ஸ்ரீ சக்கரத்தில் வைத்து வணங்கி நம்முடைய வீட்டிற்கு எடுத்து வந்து நாம் அன்றாடம் பயன்படுத்தும் குங்குமத்தில் கலந்து தினமும் இட்டு வருவது அம்மனின் ஆசிர்வாதம் என்றும் நமக்கு அருகிலேயே இருக்கும். அம்மனின் அருளாசியை பெற்று நலம் பல பெற்று வாழ்வோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.